Plus two result வரப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என்னது ஒரே எக்ஸ்பெக்டேஷனில் இருப்பீங்க. ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பெக்டேஷனோட பேரண்ட்ஸ் நீங்கள் ரொம்ப எக்ஸ் இதாக இருப்பீங்க. எதுக்கு? ஏன்னா என்னுடைய பையன் என்னுடைய பொண்ணு ப்ளஸ் டூவில் ரொம்ப நல்லா மார்க் எடுக்கும் சொல்லி ஒரே கனவுல இருக்கீங்க. இப்போது ரிசல்ட் வர்ற அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது இதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அன்னைக்கு காலையில் நல்லபடியாக எந்திரிச்சு உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள், ஹிந்துவாக இருந்தால் கோயிலுக்கு, கிறிஸ்டியனாக இருந்தால் சர்ச்சுக்கு, முஸ்லீமாக இருந்தால் பள்ளிவாசலுக்கு போய் நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா மார்க் வரணும்னு முதல்ல வேண்டிக்கோங்க. ரெண்டாவது, எல்லாருமே வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து டிடிஐ ஒன் சொல்லி வந்து நிறையா வெப்சைட் சொல்லுவாங்க, அதில் ரிசல்ட் வரப்போகுதுன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பத்து மணிக்கு ரிசல்ட் வருதுன்னா எட்டு மணிலேருந்து நீங்கள் ரெடி ஆகி வந்து நெட்டை பார்த்து அப்படியே நெட்டு என்னது இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும், வெப்சைட் ஓப்பன் ஆகாது. ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க, அது எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அது பண்ணணும் உங்களுக்கு அவசியமே கிடையாது. ஏன்? நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் என்ன செஞ்சீங்க, ப்ளஸ் டூவோட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்களே, பத்து மணிக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணீங்கன்னா அட் ஏ சேம் டைம் உங்களோட மொபைலுக்கு வந்து மார்க்ஸ் வந்துடும். நீங்கள் எட்டு மணிலேருந்து உட்காந்து வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இங்கே மார்க் என்ன மார்க் என்ன மார்க் என்னன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண அவசியமே கிடையாது. பத்து மணிக்கு பப்ளிஷ் பண்ணீங்கன்னா பத்து ஒன்றுக்கு உங்கள் மொபைலுக்கு வந்துடும். நீங்கள் டென்ஷன் பண்ண அவசியம் கிடையாது. கூட என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் செல்லிலே எக்ஸாக்ட் மார்க் வந்துடும். ரெண்டாவது, மார்க் வந்துருச்சு, ரொம்ப நல்ல மார்க் எடுப்பீங்க. ரொம்ப மார்க் குறைஞ்சிருச்சுன்னா ஒன்றும் ஒரி பண்ண அவசியமே கிடையாது. உடனே பையன் கூட வந்து பொண்ணு கூட வந்து என்ன செய்ய மாட்டாங்க, மார்க் குறைஞ்ச பத்தி இந்த காலத்து பசங்க பொண்ணுங்க வருத்தப்படுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு இல்லை. ஆனா அதிகமா வருத்தப்படுறது யாரு, அவங்க பேரண்ட்ஸ். என்னன்னா, என் பொண்ணு ராத்து பூரா படிச்சது, விடிய விடிய படிச்சிச்சு, ஆனா மார்க் வரலையே என்னது ஒரே கூப்பாடு. அப்பா என்னது, உனக்காக உனக்கு அந்த கோச்சிங் சென்டர்ல சேர்த்தேன், இந்த டியூஷன் சென்டர் சேர்த்தேன், இப்படி மார்க் குறைஞ்சிட்டியே அவர் புலம்புவாரு. இந்த மாதிரி புலம்புன்னு அவசியமே கிடையாது. மார்க் வந்துருச்சு. மார்க் வந்த பிறகு நீ அவங்க பக்கத்து வீட்டுக்காரன் எவ்வளவு மார்க் எடுத்தான், அந்த பொண்ணு என்ன மார்க் எடுத்துச்சு, உன் கூட வந்து டியூஷன் படிச்சுச்சு அந்த பையன் பொண்ணு என்ன மார்க் எடுத்தாங்க சொல்லி நீங்க வந்து அந்த பையன் பொண்ணை வந்து நீங்க டார்ச்சர் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா மார்க் வந்துருச்சு, அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் பண்ணிட்டாங்க. அதை போயிட்டு நீங்க என்ன செய்யக்கூடாது, நீங்க வந்து யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா மார்க் ஒன்று மட்டுமே டிசைட் கிடையாது. முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. மார்க் ஒரு கிரிட்டீரியா தான். இந்த மார்க் இல்லாதவங்க எத்தனை பேர் சாதிச்சவங்க இருக்காங்க. இப்போ நீங்க காலேஜ்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பையங்க தான் வந்து எண்ட்ல வந்து என்ன செய்வாங்க, சாதிப்பாங்க. முதல்ல வந்து மார்க் குறைஞ்சோடனே உங்க பசங்கிட்ட என்ன செய்றீங்க, டேய் அப்பா இருக்கேன்டா, ஏன்டா கவலைப்படுற, அவ்வளவுதானே, பரவாயில்ல, நீ இந்த மார்க் எடுத்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். பொண்ணு கிட்ட வந்து அம்மா என்ன சொல்லணும், ஏமா அழுகுற, நீ ஒன்னும் கவலைப்படாத, மார்க் எடுத்துட்டேல, என்ன நீ இவ்வளவு மார்க் எடுத்ததை எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மார்க்கே நீ ரொம்ப நல்ல மார்க்கு அப்படின்னு நீ என்ன செய்யணும், அவங்கள வந்து நீங்க மோட்டிவேட் பண்ணணும். ஏன்னா நீங்க தான் வந்து அவங்களோட உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அம்மா தான் வந்து பையன் பொண்ணுக்கு என்னது உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன செய்யணும், இந்த நேரத்தில் நீங்க தான் சப்போர்ட்டிவா இருக்கணும். அதுக்கப்புறம் மார்க் வந்தவுடனே வந்து எல்லா பேரண்ட்ஸ் என்ன செய்றீங்கன்னா விழுந்தடிச்சு ஒரு டாப் காலேஜில் போய் லைன்ல போய் நிக்கிறீங்க ஃபார்ம் வாங்குறதுக்கு. சார் ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கவர்மெண்ட் வந்து டெம்பரவரி மார்க் ஷீட்டு, டிசி இது எல்லாம் கொடுப்பாங்க. இது எல்லாம் வாங்கிட்டு போன பிறகுதான் நீங்க அப்ளையே பண்ண முடியும். அது இல்லாம வந்து ரிசல்ட் வந்த அன்னைக்கு முதல் எதுக்கு ஒரு காலேஜ் வாசல்ல போய் நிக்கிறீங்க? அன்னைக்கு ஃபுல்லா மைண்டை ரொம்ப ரிலாக்ஸா இருங்க. டெம்பரவரி மார்க் ஷீட் கொடுப்பாங்க, டிசி கொடுப்பாங்க, அது எல்லாம் வாங்கிட்டு போய் என்ன செய்யலாம், காலேஜில் ஃபார்ம் வாங்கலாம். இப்போ வந்து காலேஜில் போய் லைன்ல நிற்கணும் அவசியமே கிடையாது. இப்போ மேக்சிமம் எல்லா காலேஜுமே என்னது ஆன்லைன் அப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல வந்து நீங்க உங்களுடைய டிசி, மார்க்கு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இது எல்லாமே அப்லோட் பண்ணணும், அவ்வளோதான். அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு குரூப் அப்ளை பண்ணுங்க, புரியுதா? இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இப்போ ரிசல்ட் வந்த ஒன் ஆர் டூஸ்க்கு என்ன செஞ்சிருவாங்க, டிஎன்இஏ ஆன்லைனில் வந்து எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் முதல்ல நடக்கும். ஒரு மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். அதுக்குள்ளே வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, டிசி எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்கள் அவசரப்படணும்னு அவசியமே கிடையாது. மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க. மெயினாக வந்து ரிசல்ட்டுக்கு முதல் நாள் வந்து உங்கள் பசங்களையும் பொண்ணையும் நல்ல ஒரு அவுட்டிங் கூட்டிகிட்டு போங்க, மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி மார்க் குறைஞ்சிருச்சுன்னா அவங்கள என்ன செய்யாதீங்க, எதுவுமே சொல்லாமல் மறுபடியும் வந்து அவங்களுக்கு விருப்பமான வாங்கி கொடுங்க. மெயினாக வந்து யாருக்கு ஃபோன் பண்ணி நீ என்ன மார்க்கு, நீ அவன் என்ன மார்க் எடுத்தான்னு சொல்லி கம்பேர் பண்ணாதீங்க. இந்த கம்பேரிஷன் தான் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு என்ன ஆகுது, நிறைய ஸ்ட்ரெஸ் வருது. அவங்க என்ன செய்வாங்க, ஐயோ எங்கள் அம்மா முன்னாடி வந்து நாங்கள் வந்து மார்க் எடுக்கலை, எங்கள் அம்மாவுக்கு அசிங்கம், இதனால எங்கள் அம்மா அப்பாவை வந்து நாங்கள் தலைகுனியை வச்சுட்டோம்னு சொல்லி அவங்ககிட்ட என்னது செல்ஃப் டிப்ரெஷன். இப்போ எல்லாத்துக்கும் என்ன ஆகுது, நிறைய வந்து டிப்ரெஷன் வருது. அதே மாதிரி வந்து நிறைய கோர்சஸ் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு கோர்ஸ் மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது பிஏ பிஎஸ்சி இந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் என் நம்பர் ஆஃப் கோர்சஸ் இருக்கு. நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ எப்போவுமே வந்து கோர்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும், இன்னைக்கு சினாரியோக்கு இருக்கிற கோர்ஸ் சூஸ் பண்ணக்கூடாது. நாலு வருஷம் கழிச்சு இல்லை மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு எதில் ஸ்கோப் இருக்குமோ அந்த மாதிரி கோர்ஸை சூஸ் பண்ணணும். மெயினாக வந்து ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வந்து அட்வைஸ் கேட்காதீங்க. Bye bye, cool and success for your future career.